Hello viewers, Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல வந்து சூர்யா வந்து இந்த குழந்தை யாருடைய குழந்தையா இருக்கும், எப்படியாச்சும் இந்த குழந்தைய வந்து இங்கேருந்து அனுப்பியே ஆகணும்னு சொல்லிட்டு சூர்யா வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க மகா இருந்துட்டு, அதாவது எக்ஸாம் வந்து இன்னும் 2 நாள் தான் இருக்குது, நான் எழுத போய் ஆகணும், இது மாதிரி வந்து கால் பண்ணா கிரிஷ் சிங்கப்பூர் வர சொல்லி அவன் வந்து சொல்லியிருக்கான். இது மாதிரி வீட்டில் சொல்கிறாங்க, மகா நீ கண்டிப்பாக போயிட்டு அந்த எக்ஸாம் எழுதி ஆகணும்னு வீட்டில் இருக்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. கேட்டதுமே மறுபடியும் இது ஆரம்பிச்சிருச்சான் அப்படின்ட்டு சூர்யா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. இல்லை கண்டிப்பாக மகாவை என்றைக்குமே என் கூட மட்டும் தான் வச்சுப்பேன், மகாவை நான் அனுப்பவே மாட்டேன் அப்படின்ட்டுலாம் பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. மகா நீ எப்படி என்னை விட்டு போகிறேன்னு நானும் பார்க்குறேன்றாங்க. கண்டிப்பாக நான் உன்னை இங்கேருந்து போக விடவே மாட்டேன், நான் எப்படி விடுறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக இருக்காங்க. என்ன அந்த கிருஷி ஏதோ புருஷன் முன்னாடி ஒன்றா இருக்கலாம்னு சொல்லிட்டு விடாத இப்படி பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கானே, மகா போயிட்டா வருவாளான்னு கூட தெரியலையே, இல்லை இல்லை நான் மகாவை கண்டிப்பாக அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு சூர்யா அவங்க விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மகா போகிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. சூர்யா இருந்துட்டு இவன் நம்மளை விட்டு போகிறதுக்கு முடிவு எடுத்துட்டாளா அப்படின்ட்டு பயங்கரமாக ஃபீல் ஆகுறாங்க. சூர்யா எப்படி வந்து மகா சிங்கப்பூர் போகிறத தடுக்க போகிறாங்கன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.